ஆனால் உங்களுக்கும் எனக்கும் என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்றால், 24/7, 365 days அவருடைய பிரசன்னத்தினால் நீ நிரப்பப்பட்டு இருக்கிறாய். ஐயா, சிங்க கவிக்குள்ளேயும் நீ இளைப்பாறுவாய், சீறுகுல நெருப்புக்குள்ளேயும் நீ இளைப்பாறுவாய், சிறைச்சாலைக்குள்ளேயும் இளைப்பாறுவாய். அவருடைய பிரசன்னத்தினால் நீ நிரப்பப்பட்டு இருக்கிறாய். இன்றைக்கு நேற்றல்ல, நீ என்னைக்கு அவரை ஏற்றுக்கொண்டாயோ, என்னைக்கு மறுபடி பிறந்தாயோ, என்றைக்கு ரட்சிக்கப்பட்டாயோ, அன்றைக்கே உனக்குள்ளே தேவன் அவருடைய பிரசன்னத்தை வைத்திருக்கிறார். ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் அலங்கரிக்கப்படுவார்களாக. பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு அருளும்படியாகவே சரியான சத்தியத்தை கேட்கக்கூடிய வாஞ்சையையும் வாய்ப்பையும் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு அருளியுள்ளார். இன்னும் ஒரு 30 நிமிடங்கள் இந்த செய்தியை கவனமாக கேளுங்கள். நீங்கள் ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். 274வது அவருடைய அறந்த ஞானம், பிரசன்னமே ஜீவன். His presence is life, Zoe life. அதை நாம் தியானிக்க போறோம். பாருங்கள், நம்முடைய வாழ்வின் அத்தனை பகுதியிலும் ஜீவன், அதாவது சக்சஸை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமா? இந்த நிஜத்தை அறிந்து கொள்ளுங்கள். Wherever you may be put up, right? யோசுவாவுக்கு வந்த வார்த்தை தான் உங்களுக்கு தேவன் சொல்லும்படியாக சொல்லுகிறேன். எப்பா, உன் பேர் என்ன? ராஜகுமார். உன்னுடைய வாழ்நாள் எல்லாம் நம்பர் 1. ரெண்டாவது, உன்னை ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. மூன்றாவது, எப்படி நான் மோசேயோடு கூட இருந்து, ஹல்லேலூயா, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். 274வது செய்தி, பிரசன்னமே ஜீவன். ஹல்லேலூயா. பாருங்கள், எந்த நிஜத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? 24/7 நீங்க எங்கே இருந்தாலும், ஆகாயத்திலே இருந்தாலும், கப்பலிலே இருந்தாலும், தரையிலே இருந்தாலும், எங்கே இருந்தாலும் அவருடைய பிரசன்னம் நமக்கு உள்ளேயே இருக்கிறது. That's very important. மோசேக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை.
தாவீதுக்கு இல்லை, தெபொராளுக்கு இல்லை அருமையானவர்களே. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் என்ன ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்றால் 24/7 365 days அவருடைய பிரசன்னத்தினால் நீ நிரப்பப்பட்டு இருக்கிறாய். இந்த நாளில் அதை குறித்து தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு பேச போகிறார். அதை குறித்து உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் அவருடைய பிரசன்னம் அவர்களோடு கூட தான் இருந்தது. அவர்களுக்கு முன்பதாக சென்றது, அவர்களுக்கு பின்பதாக சென்றது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வேற லெவல்ல அவருடைய பிரசன்னத்தை தந்தருளியுள்ளார். முதலாவது பழைய ஏற்பாட்டிலே அவருடைய பிரசன்னம் எப்படி இருந்தது என்று சொல்லி, the book of Exodus chapter 33 verse 13 and 14 I shall read. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 13 மற்றும் 14வது வசனங்களிலே, உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்று மோசே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். அதற்கு கர்த்தருடைய பதிலை கவனிங்க. 14வது வசனம், அதற்கு அவர் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். பழைய ஏற்பாட்டை சொல்றாருங்க. எப்ப என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும், அதற்கு அடையாளத்தை சொல்றாரு பாருங்க. அதுதான் நான் ரொம்ப ரசிக்கிறேன். அதற்கு அடையாளமாக என்ன நடக்கும் என்றால், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. அப்படி என்றால் என்ன பொருள்? எந்த சூழ்நிலையிலையும் நீ you shall enjoy the divine rest in any circumstances, whatever may be the situation. ஐயா, சிங்க கபிக்குள்ளேயும் நீ இளைப்பாறுவாய், சீறுகுல நெருப்புக்குள்ளேயும் நீ இளைப்பாறுவாய், சிறைச்சாலைக்குள்ளேயும் இளைப்பாறுவாய். ஹல்லேலூயா. ஓ, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் எந்த சூழ்நிலையும், அது சிங்கக்கபியாக இருந்தாலும் சரி, சீறுகிற நெருப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமான சிறைச்சாலையாக இருந்தாலும் உன்னுடைய இளைப்பாறுதலை ஒருவரும் திருட முடியாது. ஹல்லேலூயா. Oh, that is the greatness of the Lord, dearly beloved. அது கர்த்தருடைய மிகப்பெரிய பொக்கிஷம். அதானங்க உங்களுக்கு வேணும். இளைப்பாறுதல், the divine ரெஸ்ட்ல என்ன இருக்கு தெரியுமா? ஒரு ஜாய், பப்ளிங் ஜாய், ஒரு சாட்டிஸ்ஃபைடு லைஃப், ஒரு திருப்தியான வாழ்க்கை, ஒரு குதூகலம் நிறைந்த வாழ்க்கை, ஒரு பரவசமான வாழ்க்கை. சோம்பேறித்தனம் அங்கே இல்லை, சுறுசுறுப்பு இருக்கிறது.
சோர்வு இல்லை, குதூகலம் இருக்கிறது. ஐயா அது எங்கேயும் இருக்குது. பாருங்க, ஒரு உதாரணத்தை பாருங்களேன். எவ்வளவோ குதூகலத்தை என்ஜாய் பண்ணுனா சிறைச்சாலைக்குள்ள பவுலாலும் சீலாவாலும் தேவனை துதித்து பாட முடியும். எப்படிப்பட்ட jail? No electricity, no cleaning. அவன் அங்கே தான் டாய்லெட் பண்ணியிருப்பாங்க. பூச்சி புழுவெல்லாம் அங்கே தான் இருந்திருக்கும். தொழு மரத்தில் வேற கட்டி சாகிற மாதிரி அடித்து கட்டி வச்சிருக்கிறான். ஐயா அங்கேயும் இளைப்பாறுதலை பவுலும் சீலாவும் இழந்து போகவில்லை என்றார். சீக்கிரட்டே அதாங்க. எது சீக்கிரட்டு? சிறைச்சாலை கதவை சூப்பர் நேச்சுரலாக உடைத்தெறிந்த அந்த சிச்சுவேஷன் ஏன் நடந்தது தெரியுமா? எதுனாலே அங்கே பூமி அதிர்ச்சி உண்டாயிட்டு தெரியுமா? அவங்க ஜாலியாக இருந்தாங்க. அப்படின்னா என்ன பொருள்? விசுவாசமாக இருந்தார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? பயமே இல்லைங்க. பவுலாலும் சீலாவாலும் அந்த சிறைச்சாலைக்குள்ளே தேவன் தந்த இளைப்பாறுதலை அனுபவிக்க முடியும் என்றார். என்ன நிலைமை தெரியுமா உங்களுக்கு? நாளைக்கு காலையில தலை எடுக்க போறாங்கங்க. அப்பொழுதும் சிரித்து கொண்டு தேவனுடைய பிரசன்னத்தை என்ஜாய் பண்ணிக்கொண்டு இளைப்பாற முடியுமானால் அங்கதான் மேட்டர் இருக்குங்க. நீங்க என்ன பிரச்சனைல இருக்கீங்க? 10 கோடி ரூபா கடன், செக்கு கொடுத்துருக்கீங்க 10 கோடி ரூபாய்க்கு. நாளைக்கு பேங்குகளை அவங்க டெபாசிட் பண்றாங்க, உங்ககிட்ட 10 பைசா இல்லை. அப்பொழுதும் உன்னாலே இளைப்பாற முடியும். அப்பொழுது பரலோகம் என்ன செய்யும்? வழியை உண்டாக்கும். ஹல்லேலூயா. ஓ, அதுதாங்க வேதாகமத்துல எல்லாருடைய அனுபவமாக இருக்கிறது. இந்த கைடன்ஸ் பாருங்க, இந்த காட்ஸ் கைடன்ஸ் எதனால மோசேக்கு தெரிஞ்சது தெரியுமா? எப்பொழுதும் அவன் அந்த சமூகத்தில், தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறுதலை என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தான். எனவே தேவனோடு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தான். அவனுக்கு தேவனுடைய வழி நடத்துதல் தெரிந்தது. என்ன நடந்தது? அவனுக்கு எல்லாமே வெளிப்பாடாக வந்தது. அந்த வெளிப்பாட்டில் தான் சொல்கிறான், ஒழுங்கா வேதத்தை வாசிக்க வேண்டும். இல்லைன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க தெரியுமா? இன்று கண்ட எகிப்தியனை இனி ஒரு நாளும் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று தேவன் சொன்னதாக நீங்க நினைப்பீங்க. பைபிளை ஒழுங்கா படிங்க. திக்குவாயன் தான் சொல்றான், இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் ஒருபோதும் காணவில்லை, காணப்போவதில்லை. ஏன்? அந்த ரெஸ்ட்ல இருந்து ஆப்ரேட் பண்றான். எனவே அவனுக்கு வாயில வார்த்தை நல்ல நல்ல வார்த்தைகளாய் வருகிறது. நீங்கள் நின்று கொண்டு பாருங்கள், தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஐயா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில, எப்படிப்பட்ட சூழ்நிலையில, லட்சக்கணக்கான ஜனங்கள் மத்தியில அவ்வளோ பேரும் மோசேயை சாகடிக்க வேண்டிய இடத்துல மோசே இப்படி நிமிர்ந்து நின்று பேசுறான். ஏன் தெரியுமா? அந்த பிரசன்னம் அவனுக்கு ஜீவனை கொடுத்தது, தைரியத்தை கொடுத்தது. ஹalleluya. Oh, what a loving daddy. ஹalleluya. பாருங்கள், இரண்டாவது ஒரு கேஸ் ஸ்டடி எடுப்போம். முதலாவது யாரை பார்த்தோம்? மோசேயை பார்த்தோம். இன்னைக்கு தலைப்பு என்ன? பிரசன்னமே ஜீவன். தேவனுடைய பிரசன்னத்துல ஜோயே லைஃப் இருக்கு, ஜோயே ஜீவன் இருக்கு. அங்கே தோல்விக்கு இடமில்லை, அங்கே சோர்வுக்கு இடமில்லை, அங்கே பயத்துக்கு இடமில்லை, அங்கே விபத்துக்கு இடமில்லை, அங்கே விரக்திக்கு இடமில்லை. அல்லேலூயா. பாருங்கள், இந்த தாவீது எந்த அளவுக்கு தேவனுடைய பிரசன்னத்தை என்ஜாய் பண்றா. வாசிப்போமா ஒரு வசனம்? சங்கீதம் 16 8வது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். Psalm 16 verses from 8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கவனிக்கிறீங்களா? அவனுக்கு என்ன கான்ஃபிடன்ஸ்? எப்பா அவருடைய பிரசன்னம் எப்பொழுது எனக்குள்ளே தான் இருக்குது, என்னோடு கூட தான் இருக்கிறது. அடுத்த வசனம் 9வது வசனம். ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோட தங்கி இருக்கும். 10வது வசனம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடமாட்டார், அவருடைய பரிசுத்தவானை அழிவை காண விடமாட்டார். 11வது வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில், அதாவது உம்முடைய பிரசன்னத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? See the words of the shepherd man. என்ன சொல்றான் பாருங்க, பரிபூரண ஆனந்தம் எங்க? உம்முடைய பிரசன்னத்துல. ஹalleluya. Oh, what a loving daddy. அப்புறம் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பம், eternal joy, consistent joy, consistent rest. அப்படி ஒரு லைஃபுக்குள்ள வாங்குங்க. It's available for every child of God. அதை உன்னுடைய ஜெபத்தினாலே சுதந்திரிக்க முடியாது. நீ இந்த சத்தியத்தை சரியாக அறிந்தாய் என்றால் இளைப்பாறுவாய். பலர் என்னோடு தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காங்க, பிரதர் நான் எப்போவுமே ஒரு பதஷ்டமாக இருப்பேன், நல்லா தூங்க மாட்டேன், மிஞ்சி போனால் 3 hours 4 hours தான் தூங்குவேன். உங்கள் செய்தி 10 செய்தி கேட்டேன், எனக்கு பயங்கர ஃபெய்த் வந்துட்டு அவருடைய சமூகத்தை அவருடைய பிரசன்னத்தை நான் என்ஜாய் பண்ணுறேன். இப்போ நான் படுத்தேன்னா 7 மணி நேரம் 8 மணி நேரம் நல்லா தூங்குகிறேன். ரைட்? ஹalleluya. சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்தால் போதுங்க. ஹalleluya. Oh, what a loving daddy. இன்னைக்கு தலைப்பு என்ன? பிரசன்னமே ஜீவன். ஹalleluya. ஐயா, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே தேவ பிரசன்னத்தை நீங்க என்ஜாய் பண்றீங்களா?
அல்லது பிரச்சனையை என்ஜாய் பண்றீங்களா? பிரசன்னமா பிரச்சனையா? Choice is yours. தேவ பிரசன்னத்தை நீ எங்கே போனாலும் என்ஜாய் பண்ணு. அது சிங்கக்கபியோ சிறைச்சாலையோ சீறுகிற நெருப்போ உன்னுடைய அந்த ரெஸ்ட்டை எதுவுமே திருட முடியாது. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. இந்த அறிவு இருக்கு பாருங்க. தேவ பிரசன்னத்தை பற்றிய அறிவு தான் ஆட்டு இடையனை சவுலின் கைக்கு தப்புவித்தது. அரச பதவியை அருளினதும் இந்த நாலேஜ் தாங்க. ராட்சதனை துணிந்து எதிர்த்து நின்றதும் இந்த பிரசன்னம் தான். எத்தனை பேர் புரியுதுங்க? அந்த தேவனுடைய பிரசன்னத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள நல்ல புஸ்தகங்கள் இருக்குதுங்க. தேவனுடைய பிரசன்னத்தில் நிரம்பி இருப்பதற்கான திறவுகோள்களை கண்டுபிடியுங்கள். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரூத் நிறைஞ்ச புக்கு. அவருடைய பிரசன்னம் is available for every child of God anywhere you are put up. இது எங்கே போடப்பட்டிருந்தாலும் சரி, காலேஜ் கேம்பஸில் இருக்கிறியா, ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறியா, ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக நீ காத்து கொண்டு இருக்கிறாயா, அல்லது திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறாயா, அல்லது ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டு இருக்கிறாயா, அல்லது கோர்ட்டில் வழக்கு தீர்வுக்காக நீ காத்திருக்கிறாயா, எந்த சூழ்நிலையிலும் ஹல்லேலூயா, தேவனுடைய பிரசன்னம் உனக்குள்ளே இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய் என்றால் என்ன செய்ய மாட்டாய்? கலங்க மாட்டாய், திகைக்க மாட்டாய், மாறாக நீ இளைப்பாறுவாய். ஹல்லேலூயா. அப்பொழுது என்ன வரும்? தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. அவன் நல்லவனாங்க? எனக்கு தெரிஞ்சு இதை கேட்கிற எல்லாரை விட மோசமானவன் தாவீது. ஒரு பிறனுடைய மனைவியை இச்சிக்க உசியாவுக்கு பச்சை துரோகம் பண்றான். எப்படி துரோகம் பண்றான்? அவன் மனைவியை பிடிச்சு கொண்டு அரண்மனையில வச்சுக்கிட்டான். உசியா வாசல்ல படுத்திருக்கான், அரண்மனை வாசல்ல. அவன்கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்கான். யுத்த களத்துல யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற யுத்த தளபதிக்கு இந்த லெட்டரை கொண்டு வருகிற உசியாவை யுத்த களத்துல கொன்றுங்கிறான். எவ்வளவு துணிகரமான துணிச்சலான துரோகம் பண்றான் பாருங்க. அந்த தாவீதை பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? என் இருதயத்திற்கு ஏற்றவன். ஏன் தெரியுமா? தேவனுடைய அன்பை இந்த ஆட்டு இடையன் சந்தேகிக்கவே இல்லைங்க. இந்த ஒரு பாயிண்டை பிடிச்சிக்கிடுங்க. அவருடைய அன்பு எப்படிப்பட்டது? நிரந்தரமான அன்பு, நிபந்தனை இல்லாத அன்பு. நிபந்தனை இல்லா தேவ அன்பு, நிகரே இல்லா தேவ தயவு, இணையே இல்லா தேவ ஆற்றல், இவைகள் அன்றோ தேவ. எதுப்பா தேவனுடைய கிருபை? நிபந்தனையே இல்லாத தேவ அன்பு. ஐயா, அவ்வளவு துணிச்சலவாக கொலை செய்த பிறகும் அவர் எப்படிங்க தேவனுடைய அன்பை சந்தேகிக்காம இருந்தான்? கொஞ்சம் யோசிங்க.
நீங்க எதிலெல்லாம் ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்கிறீர்கள் என்று சொல்லட்டுமா? ஒரு நாள் காலையிலே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணல, ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்கிறீர்கள். ஐயோ, நான் அன்னைக்கு காலையில ஜெபம் பண்ணலையே. மொபைலில் ஒரு தவறான படத்தை பார்த்து விட்டீர்கள். தேவனுடைய அன்பை சந்தேகிக்காதீர்கள் அருமையானவர்களே. நீங்க அவருடைய அன்பை சந்தேகிப்பீர்கள் என்றால் அவருடைய பிரசன்னத்தை உங்களால என்ஜாய் பண்ண முடியாது. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஐயோ, எங்க தூக்கி போட்டாலும், எந்த பாவத்தில் நீங்க விழுந்து கிடந்தாலும் தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீர்கள் என்றால் இலகுவாக அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வருவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஓ, thank you master. பாருங்க, புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமே. புதிய ஏற்பாட்டில் சீஷர்கள் அவர்களுக்கு அவர் எப்படி பிரசன்னமாகிறார், அவருடைய பிரசன்னத்தை அவர்கள் எப்படி என்ஜாய் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனத்திலே தேவன் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பும் பொழுது அதை குறித்து யோவானுக்கு வந்த வெளிப்பாட்டை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 14வது வசனம், John's Gospel chapter 1 verse 11. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்கு உள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. அப்படின்னா என்ன பொருள்? அவருடைய பிரசன்னம், அவர் பாடியிலேயே அங்கே இருக்கிறாரு, சரீரத்திலேயே இருக்கிறாரு இல்ல? சீஷர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள் எல்லாம். இன்னும் அதை குறித்து அதே யோவான் 14 நான் இன்னொரு வசனை வாசிக்கிறேன். யோவான் 14வது அதிகாரம் 16 மற்றும் 17வது வசனங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்கு உள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நீங்க என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே தேவனுடைய ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? அவர் உங்களுக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அழகாக எழுதுகிறார் பாருங்க. ஐயா, இயேசு கிறிஸ்து சொன்னதை யோவான் அழகாக எழுதுகிறார். உங்களுக்குள்ளேயே அவருடைய பிரசன்னம்.
அது ஒன்று போதுங்க. அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிங்க. தனிமையாக இருக்கும் பொழுது, டிராவல் பண்ணும் பொழுது, ஒரு இன்டர்வியூக்கு போகும் பொழுது, ஒரு காரியமாக ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போகும்போது, ஒரு அலுவலகத்துக்கு போகிறீங்க, நீங்கள் எப்படி நினைத்து கொண்டு போகணும்? தேவன் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், அவருடைய பிரசன்னத்தினால் நான் நிறைந்திருக்கிறேன். எனவே நான் எந்த ஆஃபீஸரோடு பேசுகிறேனோ அவருடைய இருதயத்தை தேவன் திருப்பி, ராஜாக்களுடைய இருதயத்தை திருப்புகிற தேவனுடைய கரம் இந்த அதிகாரியுடைய இருதயத்தை எனக்கு சாதகமாக திருப்பி நான் பெற்றுக்கொள்ள வேண்டிய லெட்டரை பெற்றுக்கொள்ளுவேன் என்று சிந்திக்க, அதற்கு மாறாக இந்த ஆஃபீஸர் எப்படிப்பட்டவனோ, லஞ்சம் கேட்பானோ என்னவோ தெரியல, இந்த சிந்தையிலிருந்து வெளியே வாங்க அருமையானவர்களே. ஹல்லேலூயா. உங்களுடைய இருதயத்தின் நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படியே நீங்கள் இருக்கிறீர்கள். அல்லது உங்களுடைய இருதயத்தின் நினைவு எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நீங்கள் விளைச்சலை காண்பீர்கள், அப்படித்தான் நீங்கள் அறுவடையை பார்ப்பீர்கள். இதை மனதில் இன்னைக்குலேருந்து நம்ம மறக்கவே கூடாதுங்க. நான் எங்கே போனாலும் சரி, அலுவலகத்துக்கு போனாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, வேலைக்கு போனாலும், சமையல் கட்டுக்கு போனாலும், எங்கே போனாலும் தேவனுடைய பிரசன்னத்தினால் தேவன் என்னை நிரப்பி வைத்திருக்கிறார். எனவே நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி உறுதியாக நீங்கள் தேவனை பிடித்து கொள்ளலாம் அருமையானவர்களே. Oh, thank you master for your goodness, what a loving daddy. பாருங்க, யார் யாரெல்லாம் இந்த ட்ரூத்தை அறிஞ்சிருந்தாங்களோ, நான் தனியா இல்லை, பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம் எனக்கு ஜீவனை தரக்கூடிய தேவனுடைய பிரசன்னம், எனக்கு வெற்றியை தரக்கூடிய அந்த தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்கிறதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. எல்லா நேரத்திலும் எங்கே சென்றாலும். <laughs> அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க ஒரு தவறான படத்தை பார்க்குறீங்க, தேவ பிரசன்னத்தை குறித்து இந்த நாளிலிருந்து ஆவியானவர் நினைப்பூட்டுவார். ஐயோ, நான் அந்த படத்தை பார்க்கக்கூடாத, தேவனுடைய பிரசன்னம் எனக்குள்ளே இருக்கிறதே என்ற நினைவை, எந்த எண்ணத்தை தேவன் தருவார். அப்பொழுது அந்த தவறான பழக்கத்திலிருந்து வெளியே வருவது உங்களுக்கு எளிதாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசன்னத்தையே நீங்க சிந்தியுங்க. அப்பொழுது தேவன் உங்களுடைய இக்கட்டிலிருந்து வெளியே வருவதற்கு அவர் திறந்து வைத்திருக்கிற வாசலை கண்டுபிடிப்பீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. அதான் சொன்னாருங்க, உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லிட்டு தான் எங்க போனாரு? அவர் விட்டு வந்த பரலோக ராஜ்யத்துக்கு போயிருக்கிறார். ஆமென். இப்ப பாருங்க, நீங்கள் இப்படி தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீர்கள் என்றால் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சில பயன்களை நான் சொல்லட்டுமா? அதுக்கு நீங்க எந்த எஃபர்ட்டும் போட வேண்டியதில்லைங்க. எந்த எஃபர்ட்டும் போட வேண்டியதில்லை. முதலாவது பாருங்கள், சவால் நிறைந்த வேளைகளிலே உங்களுக்கு தேவன் திறந்து வைத்திருக்கிற கதவை காண்பீர்கள்.
அல்லது தேவன் வைத்திருக்கிற வழியை கண்டுபிடிப்பீர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென். காமனாக சில மெத்தட்ஸ் இருக்கு, நான் அதை சொல்லட்டுமா? யோசபாத்து யுத்தத்துக்கு போகிறாங்க. யுத்தத்துக்கு போகும் பொழுது முன்பதாக என்ன வைப்பாங்க? யுத்தத்தில் வெற்றியை கொண்டு வரக்கூடிய பலமான இராணுவ வீரர்களை வைப்பாங்க. அல்லது தளபதி முன்னால் போவார். இந்த யுத்தத்தில் யாரு போறாரு? தேவனை துதிக்கக்கூடிய ஒரு ஆராதனை கூட்டம் போகுது. ஆராதித்துக்கிட்டே போறாங்க. தேவனுடைய பிரசன்னம் என்ன செய்தது? சத்துருக்கள் தங்களை தாங்களே அழித்து கொண்டார்கள், கொன்று அழித்து கொண்டார்கள். ஏன்? பிரசன்னம். எங்கே துதி உண்டோ அங்கே தேவன் இருக்கிறார். தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது பாருங்க. ஆமென். Oh, what a loving daddy. சவால் நிறைந்த வேளைகளிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக அந்த பிரசன்னம் உங்களுக்கு வழிகாட்டும். இரண்டாவதாக, அடுத்த நேரத்தில் என்ன அடியெடுத்து வைக்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. அப்படித்தான் தேவனுடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை வழி நடத்தி கொண்டே இருந்தார். தேவ பிரசன்னத்தை அவர் என்ஜாய் பண்ணி கொண்டே இருந்தார். போகிற இடங்களிலே இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வை, அந்த கைடன்ஸு, அந்த அடுத்த அடுத்த என்ன அடி எடுத்து வைக்கணும் எல்லாமே இயேசு கிறிஸ்துவுக்கு லகுவாக கிடைத்தது. ஏனென்றால் அவர் அதை டேஞ்சிபிளாக என்ஜாய் பண்ணார். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், என்னையும் அவரையும் பிரிக்க முடியாதுங்க. அப்போ என்ன நடக்கும் தெரியுமா? போவார், கல்யாண வீட்டுக்கு போவார். பிரச்சனைக்கு தீர்வு எங்கே இருக்கிறது என்பதை அவர் விளங்கி கொண்டார். லாசரு வீட்டுக்கு போறாரு, பிரச்சனைக்கு தீர்வு எப்படி கொடுக்கலாம் என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஏன்? தேவனுடைய பிரசன்னம். அதுதான் இன்றைய தலைப்பு, தேவ பிரசன்னம் ஜீவனை தருகிறதாக இருக்கிறது. ஆமென். Thank you master. What a loving daddy. Hallelujah. Oh, what a loving daddy, what a loving daddy. எவ்வளோ ஒரு அன்பான தகப்பன் உங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தினால் நீ நிரப்பப்பட்டு இருக்கிறாய். இன்றைக்கு நேற்றல்ல, நீ என்னைக்கே அவரை ஏற்றுக்கொண்டாயோ, என்னைக்கு மறுபடி பிறந்தாயோ, என்றைக்கு ரட்சிக்கப்பட்டாயோ, அன்றைக்கே உனக்குள்ளே தேவன் அவருடைய பிரசன்னத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது பாருங்க, அவருடைய பிரசன்னத்தில் நீங்கள் வசனத்தை சிந்திக்கும் போது வெள்ளம் போல வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வீர்கள். எஸ், அதை நீங்க உணர்வோடு செய்யணும். நீங்க ஒரு வேதத்தை எடுத்து வாசிக்க துவங்குறீங்க, எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் என்னை சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துவார் என்று சொல்லி ஒரு குதூகலத்தோடு ஒரு வேத பகுதியை தியானிங்க.
ஒரு அதிகாரத்தை வாசிங்க, அது என்ன செய்யும் தெரியுமா? நீ ஒரு வசனத்தை வாசிட்டு இருப்பா, இன்னொரு வெளிப்பாடை கொண்டு தரும் தேவ பிரசன்னம். அதனால்தான் அந்த செய்திக்கு என்ன தலைப்பு? பிரசன்னமே ஜீவன். அது எப்போ ஆப்ரேட் ஆகும்? அந்த பிரசன்னத்தை நீ என்ஜாய் பண்ணணும். நான் தேவ பிரசன்னத்துல தான் இருக்கிறேன். நீங்க புக்கை எடுத்து வாசிக்கிறீங்க, தேவ பிரசன்னத்துல தான் நான் இருக்கிறேன். அல்லேலூயா. நீங்க பிரசங்கம் பண்ண மேடைக்கு ஏறுறீங்க, தேவ பிரசன்னத்தினால் தேவன் என்னை நிறைத்து வைத்திருக்கிறார். எந்த வெளிச்சத்தோடு போங்க அருமையானவர்களே. வெள்ளம் போல வெளிப்பாடுகளை நீங்க பேசும் பொழுதே தேவனுடைய ஆவியானவர் தந்து கொண்டே இருப்பார். அந்த கனெக்ஷன் கரெக்டாக இருக்கும் அருமையானவர்களே. உங்களோடு நான் பேசுகிறேன் பாருங்க, இந்த கேமரா முன்பதாக அநேக காரியங்களை அந்த நேரத்தில் தேவனுடைய ஆவியானவர் எனக்கு தருகிற அந்த வெளிப்பாடுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான்காவதாக அந்த பிரசன்னம் என்ன செய்யும் தெரியுமா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்கள் வாழ்க்கையை மறுரூபமாக்கிவிடும். ஏனென்றால் முதலாவது அந்த தேவ பிரசன்னத்தினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற வெளிப்பாடுகள் உங்கள் மனதை புதிதாக்கி நம்ப முடியாத ஆசீர்வாதங்களையும் நம்ப ஆரம்பித்து விடுவீர்கள். சில உதாரணம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன் பாருங்களேன். ஒரு நாள் மிட் நைட்டில் மனைவிக்கு வயிற்று வலி திடீரென்று, இப்போ சமீபத்தில் வரக்கூடாது வந்துட்டு, நான் தலையில் அவங்க துடிக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும் என்கிற எண்ணமே வரவில்லை. தலையில் ஒரு கை வச்சேன், வயிற்றில் ஒரு கை வச்சேன். எனக்கு தெரியும் பிரசன்னம் என்ன நிறைத்து இருக்கிறது. எனவே என்ன நடக்கும்? இயேசு கிறிஸ்துவுடைய கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு கரங்கள் மூலமாக super natural healing power flow ஆகுது. அந்த பிரசன்னம் சொல்லுது, I release the supernatural power அப்படின்னு பேசுகிற ஒரு 2-3 நிமிடங்கள், 2 மணி நேரம் அவங்க தூங்காமல் இருந்திருக்காங்க. யார்கிட்ட சொல்லவே இல்லை. 2 நிமிடங்களிலே தேவனுடைய பிரசன்னம் ஒரு அற்புதமான சுகத்தை கொடுத்தது. இந்த ஆற்றல் உங்களுக்கு உள்ளேயும் இருக்கிறது. இது எப்போ வேலை செய்யும்னா, அந்த பிரசன்னத்தினால் நீங்கள் நிறைந்து இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து அதை தியானிக்கும் பொழுது உங்க மனம் புதிதாகுது. நான் தனியா இல்லை, நான் தனியா இல்லை. எந்த ஒரு பெரிய டாக்டராலும் தீர்த்து வைக்க முடியாத வியாதியை சுகப்படுத்தக்கூடிய தேவனாக நான் இருக்கிறேன். அவருடைய பிரசன்னம் எனக்குள்ளே நிறைவாக இருக்கிறது. அந்த பிரசன்னம் என்ன செய்யும்? எனக்குள்ளே இருந்து சுகமளிக்கிற வல்லமையை அது தள்ளி வெளியே கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. நதியை போல வந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பிரசன்னமே ஜீவன். அதைத்தான் நம்ம தியானிக்கணும். கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. அந்த பிரசன்னத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னா அவரோடு கூட நல்ல ஐக்கியத்தில் வந்துடுவீங்க.
சோர்வே இருக்காது. போரிங் என்கிற வார்த்தைக்கு அங்கே இடமே இல்லை. இந்த நாளில் இயேசுவின் நாமத்தினால இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட இன்பமயமான தேவ பிரசன்னத்தை குறித்து ஒரு வெளிச்சம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.